அப்படியே நடந்து வரேன் சார்.
இயர்ஸாக பெண்டிங் வச்சுருக்காங்க. ரெகுலர் ரெகுலரில் இருக்கிறது நிறையா வருஷ கணக்கில் பாக்கி இருக்குது. அப்புறம் சுயநிதி திட்டத்தில் பண்ணுறது வந்து அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக அதிகமாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்கல, இப்போ கொடுக்கல.
சரி.
அதனால் அதை கொஞ்சம் நீங்கள் அதை விரைவுபடுத்தி செஞ்சீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த இந்த தக்கல்ல இருக்கிறதெல்லாம் நாங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா, மூன்றரை லட்ச ரூபா பணம் கட்டி கடன் வாங்கி தான் பணம் கட்டி இன்னைக்கு விவசாயம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
பணம் கட்டியிருக்காங்க.
மாடியில்.
அதனால் நீங்கள் கொஞ்சம் கருணை காமிச்சு அதெல்லாம் கொஞ்சம் நார்த்து சவுத்து எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரமாக அது நிறையா பண்ணி பண்ண சொல்லி கொடுக்கணும்.
உங்கள் லிமிட்டுக்கு உட்பட்ட எல்லா மாவட்டங்களையும் நிறைய இருக்குங்க.
சரி.
அதை கொஞ்சம் பார்த்து அரியலூர், பு- புதுக்கோட்டை.
ம் ம். சரிங்க
இந்த நாலு மாவட்டத்துக்கும் மாவட்டத்துலேயுமே நிறையா பெண்டிங் இருக்கு. அதை உங்களுக்கு உங்களோட என்ன கவனத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான்
சரிங்க சரிங்க.
நீங்கள் கொஞ்சம் அவசியமாக அதை சொல்லி செய்ய சொல்லணும்.
இந்த தக்கல் ஸ்கீம்ல வந்து பணம் கட்டினது அந்த ப்ரியாரிட்டி பேசிஸ்ல தான் பண்ணுவாங்க.
ம்
அந்த ஒரு மாவட்டம் மாவட்டத்தில் அந்த ஒரு டப் அந்த டிவிஷன்
அதுவும் ரெண்டு வருஷம்
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு டிவிஷன்னா அந்த செக்ஷன் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஒருத்தர் பின்னாடி கட்டினவருக்கு முன்னாடி சர்வீஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துடக்கூடாது. ஏன்னா முன்னாடி கட்டினவருக்கு சர்வீஸ் கொடுக்கணும் அப்படின்றது. அங்கே மெட்டீரியல் கொடுக்கறது அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. அந்த டிவிஷனை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம் மெட்டீரியல். அவர் அலாட்மெண்ட் அப்படி தான் கொடுப்பார். யார் அந்த அவங்க டிவிஷனில் பணம் கட்டிருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் அலாட்மெண்ட் கொடுப்பார். கொஞ்சம் அந்த மாதிரி வேலை நடக்கும். அப்போ கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுறதுக்கு பண்ணுறோம்.
கிட்டத்தட்ட.
நார்மல் இலவசம்ன்றது அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நோட்டீஸ் கொடுத்ததோடு இருக்குது. அதில் வந்து யார் யார் ரெடினஸ் போட்டாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வேலைகள் செஞ்சு கொடுத்துட்டு வராங்க.
அதான் ரெண்டாயிரம்.
அது கொஞ்சம்.